Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி பட்டர் சிக்கன் ரெசிபி தான். இன்ஷா அல்லாஹ் வரைக்கிற ஹஜ் பெருநாளைக்கும் இந்த பட்டர் சிக்கனை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கீ ரைஸுக்கு இந்த பட்டர் சிக்கன் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் சிக்கன் எடுத்தால் எப்பயுமே குக் பண்ணுற கிரேவி வச்சு தான், இல்லாட்டிக்கு ஃப்ரை பண்ணி தான் எடுப்போம். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களோட வீட்டில் ஈக்கிற கிட்ஸ் இல்லாட்டிக்கு பெரியவங்க சரி இந்த பட்டர் சிக்கனை விரும்பி தின்னுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கு இந்த பட்டர் சிக்கனை செய்கிறதுக்கு 500 கிராம்ஸ் தான் சிக்கன் எடுத்துக்கொண்டேன். இந்த சிக்கனை வந்து இப்போ நாங்கள் கணக்கான பீசஸாக வெட்டி அதுக்கு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும் ஃபஸ்ட்டுக்கு. இப்போ இந்த சிக்கனை மெரினேட் பண்ணி வைக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கேர்டும் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூனும் பெப்பர் வந்து ஹாஃப் டீஸ்பூனும் போட்டு அதோட வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சால்ட்டும் போட்டு இது வந்து நல்ல ஒரு 15 நிமிஷம் மெரினேட் பண்ணி வைக்கணும். எனக்கு அன்றைக்கி மெரினேட் பண்ணி வைக்கிற நேரம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போடுறதுக்கு மறந்துட்டேன். அதோட லாஸ்ட்டுக்கு நினைவு வந்துச்சு. அதோட ஒரு டீஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி இதை மெரினேட் பண்ண வைக்கணும். 15 நிமிஷத்துக்கு பிறகு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி பட்டர் ஆட் பண்ணி இந்த பட்டர்லேயே நாங்கள் மெரினேட் பண்ணி வச்ச சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதோட பேரே பட்டர் சிக்கன் சுட்டி. இந்த சிக்கனை வந்து ஃபுல்லாகவே நாங்கள் பட்டரில் தான் ஃப்ரை பண்ணணும். ஆயில் எதுவும் யூஸ் பண்ணப்படாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பட்டர் சிக்கனை ட்ரை பண்ணுற நேரம் பட்டரே தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. ஃப்ரை பண்ணி எடுக்கிற நேரம் அந்த சிக்கனில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் எல்லாம் நல்லா வற்றி இப்படி ஒரு கணக்கான கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இந்த அளவு சிக்கன் ஃப்ரை ஆகி வந்ததுக்கு பிறகு நான் இதெல்லாம் வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கொண்டேன்.
அடுத்ததாக இந்த பட்டர் சிக்கனுக்கு தேவையான ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பட்டை, மற்றது வந்து மூணு ஏலக்காய், மூணு கராம்பு, அதோட ஒரு அஞ்சாறு கேஷ்யூ நட்டையும் எடுத்து நாங்கள் அந்த பட்டர்லேயே இதையும் வந்து நல்லா வதக்கணும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் பட்டரும் ஆட் பண்ணணும். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வர காட்டியும் அந்த பட்டர்லேயே நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நான் ஆட் பண்ணி கொண்டேன். இந்த அளவு வெங்காயம் ஃப்ரை ஆகி வந்ததுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரும் ஒரு டேபிள் ஸ்பூன் கொரியண்டர் பவுடரும் போட்டு இதையும் கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போக காட்டியும் ஒரு 2-3 நிமிஷம் இந்த பட்டர்லேயே வதக்கி எடுத்ததுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் நல்லா மிக்சரில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். கொச்சிக்கத்தூளும் மசாலாத்தூளும் இதில் போட்டு ஃப்ரை பண்ணுற நேரம் மிச்சம் போட்டு வதக்க தேவையில்ல. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து அந்த பேஸ்ட்டை சிக்கனை போட்டு குக் பண்ணத்தான் போகிறோம். ஸோ அதனால் 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ இதை பிளெண்டர் ஜாருக்கு மாற்றி இதில் ஒரு அரை கப் மாதிரி தண்ணியை ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பிளெண்ட் பண்ணி எடுத்த பேஸ்ட்டை வந்து நாங்கள் அதே பேனில் வந்து ஊற்றி அந்த மிக்சர் கப்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனையும் போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மாதிரி குக் பண்ணணும்.
இந்த டைமில் நான் 1 டேபிள் ஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணினேன். இந்த பட்டர் சிக்கன் ரெசிபிக்கு கட்டாயம் சுகர் ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த பட்டர் சிக்கனோட எக்ஸாக்ட் டேஸ்ட் வரும். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு பிறகு இதோட கிரேவி கொஞ்சம் வத்தி இருந்துச்சு. இந்த அளவு இந்த கிரேவி வத்தி இருந்தால் போதும். அதோட வந்து இந்த பட்டர் சிக்கனுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டே இந்த கசூரி மேத்தி தான். இந்த கசூரி மேத்தியை நாங்கள் கொஞ்சம் எடுத்து கையால் க்ரஷ் பண்ணி இதில் போட்டுக்கொள்ளணும். சில டைம் உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த கசூரி மேத்தின்றது வந்து காஞ்ச வெந்தயக்கீரை தான். அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இருக்கிறவங்க வந்து கட்டாயம் இதை ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்கிற பட்டர் சிக்கனோட டேஸ்ட் அப்படியே வரும். அதோட லாஸ்ட்டாக இதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் பட்டரும் இதில் ஆட் பண்ணி கொண்டேன். கசூரி மேத்தியை போட்டதுக்கு பிறகு நான் வந்து அடுப்பில் வேக வைக்க தேவையில்ல. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் இதுக்கு மேலால் ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணினேன். அவ்வளவு தான். இது ஒரு ஈஸியான ரெசிபி தான். ஆனால் கசூரி மேத்தியும் ஃப்ரெஷ் க்ரீமும் இருந்தால் இன்னும் இந்த ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டும் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இது ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தான். இன்ஷா அல்லாஹ் வர இருக்கிற ஈதுக்கும் இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.